ஹாய் நண்பர்களே, கடல் மீனவன். இன்னைக்கு நாங்கள் தள்ளுமடிக்கு போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாடு பிடிச்சிட்டா ரெண்டாவது பாடு இழுத்துட்டு போகுதுங்க. ஒரு கொக்கு வந்து பசியில் நின்றுச்சுங்க. மீன் எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா அது பறந்து போயிடுச்சுங்க பயத்தில். வலை வாங்குறதுக்கு டைம் ஆயிடுச்சு. வலையை வாங்கிட்டுருக்கேன். இந்த பாட்டில் என்னென்ன மீன்லாம் வருதுன்னு பார்ப்போம். நான் ஒரு ஆளாக மடி வாங்குறது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு ஆள் வீடியோ எடுக்கணும், அதுக்காக வேண்டி ஒரு ஆளாக வாங்கித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து ஒரு ஆளாக வாங்கிட்டுருக்கோம். மடியை வந்து சென்ட்ரு மடி வரைக்கும் வாங்கியாச்சு. இப்போ மடியை தட்டிட்டு போகிறோம். வெறும் கனவா சத்தமாக கேட்குது. தூருக்கு உள்ளே எவ்வளோ கனவா கிடக்குதுன்னு தெரியலை. மைய அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்குது கனவா. தூரை தூக்கி தட்டி பார்த்தோன்னா என்னென்ன கிடக்குதுங்கிறத உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஊசி கனவா எடுத்து போடுறாருங்க. அடுத்து ஒரு ஊசி கனவா எடுத்து போடுறாருங்க. அடுத்து ஒரு ஊசி கனவா எடுத்து போடுறாருங்க. பரவாயில்லைங்க, ஒரு 5-6 கனவா கிடந்திருக்குங்க இந்த பாட்டில். கடல் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோ போடுறேன். நன்றிங்க.